அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவனுடைய மாபெரும் கருணை நம்மை இறை நேசர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அவர்களுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய ஈமான் பலப்பெறும். அதற்கு அல்லாஹ் தஆலா அருள் பாலிப்பானாக. ஆமீன். அதன் அடிப்படையில் ஹசரத் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றை பார்த்து வருகிறோம். அன்பானவர்களே, எஜமானவர்கள் கூறி காட்டினார்கள், ஒரு நாள் அவர்கள் பள்ளிவாசலிலே ஒரு ஊரில் தங்கியிருந்தார்கள். அப்பொழுது அவர்களுடனே ஒரு வாலிபரும் தங்கியிருந்தார். அவர்கள் குராசான் நாட்டை சார்ந்தவராக இருந்தார்கள். அந்த வாலிபர் சுமார் ஒரு வார காலமாக எதுவுமே அவர் உண்ணவும் இல்லை. யாராவது அவர்களுக்கு கொடுத்தாலும் அதையும் அவர்கள் வாங்குவதற்கு மறுத்துவிட்டார்கள். ஒரு நாள் ஒரு ஏழை மனிதர் வந்து ஏதாவது எனக்கு தாருங்களேன் என்பதாக யாசகம் கேட்டார். அப்பொழுது அந்த வாலிபர் அந்த யாசகரிடத்திலே சொல்லி காட்டினார், தாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாமே, தாங்களுக்கு தாங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லாஹ் மட்டுமே போதுமானவனாக இருக்கிறானே, வேறு எதற்காக வேண்டி தாங்கள் பிறரிடத்திலே தேவையாகிறீர்கள், அல்லாஹ்வே உங்களுக்கு போதுமானவனாயிற்றே என்பதாக சொல்லும் பொழுது அந்த அளவிற்கு எனக்கு தகுதி இல்லை என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அந்த வாலிபர் சொன்னார், சரி, உங்களுக்கு என்னதான் வேண்டும் என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது அந்த யாசகர் சொன்னார், என்னுடைய உயிர் வாழ்வதற்கு என்ன தேவையோ அவைகள் எனக்கு கிடைத்தால் போதுமானது என்பதாக அந்த நபர் சொன்னார். உடனே அந்த வாலிபர் சென்றார்கள். 2 ரக்காத்துகளை தொழுது அவர் வரும்பொழுது அவருடைய கையிலே பார்த்தால் ஒரு புதிய ஆடை ஒன்று இருந்தது. அந்த ஒரு தட்டு இருந்தது. அந்த தட்டு நிரம்ப காசுகளை கொண்டு அந்த நபர் வந்தார். அந்த ஏழை யாசகரிடத்திலே கொடுத்து விட்டார்கள். அவர் சென்று விட்டார். இதை பார்த்த துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமாக ஆகிவிட்டது. எஜமான் மிகப்பெரிய வியப்புற்று எஜமான் கேட்டார்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு உங்களிடத்திலே அவ்வளவு, அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு மதிப்பு இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்றிருந்தும் ஏன் தாங்கள் ஒரு வார காலமாக எதுவுமே உண்ணாது இருக்கிறீர்கள், யார் கொடுத்தாலும் அதையும் தாங்கள் மறுத்து விட்டீர்களே ஏன் என்பதாக கேட்கும் பொழுது அந்த வாலிபர் சொன்னார், யாருடைய உள்ளத்திலே இறை பொருத்தம் நிரம்பி விடுகிறதோ, யாருடைய உள்ளத்திலே இறை பொருத்தம் நிரம்பி விடுகிறதோ அவர்களுக்கு எவ்வாறு பிறரிடத்திலே கேட்பதற்கு வாய் வரும் என்பதாக அந்த வாலிபர் சொன்னார். அப்ப துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி எஜமா கேட்டாங்க, சரிம்மா, பிறரிடத்தில் கேட்பது சரி, யாருடைய உள்ளம் இறை பொருத்தத்தால் நிரம்பி இருக்கிறதோ அவர்கள் அல்லாவிடத்தில் கூட கேட்க மாட்டார்களா என்பதாக கேட்கும் பொழுது அந்த வாலிபர் சொன்னார்கள், ஒவ்வொரு நபர்களும் அல்லாவிடத்தில் கேட்குதல் என்பது பல்வேறு விதமாக கேட்கிறார்கள். சிலர்கள் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்களை செய்துவிட்டு, யா அல்லாஹ், உன்னுடைய தொழுகையை நீ கடமையாக்கிய தொழுகையை நான் தொழுது விட்டேன், எனவே எனக்கு அருள் பாலிப்பாயாக. நீ எங்கள் மீது விதியாக்கிய நோன்பை நான் நோற்றுவிட்டேன், எங்களுக்கு நீ அருள் பாலிப்பாயாக, என் தேவைகளை நிறைவேற்றுவாயாக என்று அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்களை செய்து தங்களுடைய தேவைகளை கேட்கிறார்கள். இன்னும் சிலர்கள் அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையை முன்வைத்து, யா அல்லாஹ், நீ கருணையே உருவானவனாக இருக்கிறாயே, என் மீது கருணை காட்டுவாயாக, என் தேவைகளை நிறைவேற்றுவாயாக, என் கவலைகளை எல்லாம் நீக்கி அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் தனிப்பட்ட கருணையை முன்வைத்து சிலர்கள் கேட்கிறார்கள். இன்னும் சிலர்கள் பிறரின் பொருட்டால் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், அத்தகைய நல்லடியார்களுடைய பரக்கத்தால் எனக்கு தந்தருள் புரிவாயாக, உன்னுடைய நேசத்தை பெற்ற உன்னை நேசிக்கக்கூடிய அத்தகைய நல்லடியார்களுடைய பரக்கத்தில் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக என்று சிலர்கள் கேட்கிறார்கள். இவ்வாறு அல்லாஹ்விடத்தில் கேட்பவர்கள் பல்வேறு விதமாக கேட்கிறார்கள் என்று அந்த வாலிபர் சொன்னார்கள். அதற்கு பிறகு பாங்கு சொல்லப்பட்டது. அது தொழுது விட்ட பிறகு அவர்கள் பள்ளிவாசலை விட்டும் வெளியே சென்றார்கள். அவர்களை நான் எங்கு தேடிய போதிலும் அவர்கள் கண்களில் காணப்படவில்லை என்பதாக எஜமானவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, இந்த சம்பவத்திலே நமக்கு என்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று பார்த்தால், எஜமானவர்கள் அந்த யாசகரிடத்திலே என்ன சொல்லி காட்டினார்கள்? அந்த வாலிபர், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் யாருமே இல்லை இல்லல்லா, அல்லாஹ்தான் வணக்கத்திற்கு தகுதியானவனாக இருக்கிறான். ஏன் அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்குரியவன்? அதைத்தான் நம்முடைய ஷேகுமார்கள், இறைநேச செல்வர்கள், வலிமார்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்காக வேண்டித்தான் வந்தார்கள். வந்த 1,24,000 சுமார் எல்லா நபிமார்களும் வந்த ஒரே நோக்கம் மக்களுடைய உள்ளத்திலே லா இலாஹ இல்லல்லாஹுவை திணிப்பதற்காக வேண்டித்தான். லா இலாஹ இல்லல்லாஹ்வாக மக்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தான் எல்லா அம்பியாக்களும் அவுலியாக்களும் பாடுபட்டார்கள். அல்லாஹ்தான் வணக்கத்திற்குரியவன். ஏன் தெரியுமா? அதற்கு ஒரே காரணம், சகல கோடி சிருஷ்டிகளின் சகல கோடி தேவைகளையும் சதா உடனிருந்து பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை இல்லல்லா அல்லாஹுவை தவிர. நம்முடைய அணு அணு தேவைகளையும் நாம் கேட்காமலேயே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து நம்மீது அளப்பெரிய கருணை காட்டியவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகள் எவ்வளவு என்று பார்த்தால் அல்லாஹு தஆலா சாதாரணமாக சிறிய அளவில் அல்லாஹ் செய்யவில்லை, கிள்ளி அல்லாஹ் தரவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் கொடுக்கவில்லை. வஅஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரத்தன் வ பாத்தினா, உள்ளும் புறமுமாக அல்லாஹ் தன்னுடைய அருளை கொட்டி விட்டான் நம் மீது. அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அருள் பாலித்திருக்கிறான். எப்படி நாம் கேட்டு அல்லாஹ் கொடுத்தானா? இல்லை அன்பானவர்களே, நாம் கேட்காமலேயே நம்முடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தவன் அல்லாஹு தாலா. அப்ப நம்முடைய ஒரே நோக்கம் அல்லாஹுவாகத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய கேள்வி அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகளுக்கு நாம் தேவையாகுவது அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வையின்றி வேறு எந்த வஸ்துவும் நம்முடைய அணுவத்தனை தேவையையும் இது நாள் வரையும் பூர்த்தி செய்யவில்லை, இப்பொழுதும் பூர்த்தி செய்யவில்லை, இனிமேலும் பூர்த்தி செய்யாது, பூர்த்தி செய்யவும் முடியாது. அல்லாஹ் தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். யார் அல்லாஹுவை மாத்திரமே தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக எண்ணுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி ஷான்தாரான தலை நிமிர்ந்த கண்ணியமான வாழ்க்கை வாழ்வார்கள். யார் பிறரிடத்தில் தேவையாகிறார்களோ, அன்பானவர்களை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அத்தகைய நிலையை விட்டும் நம் அனைவர்களையும் தன் கருணையால் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா யஃப்தஹுல் இன்சானு அலா நஃப்ஸிஹி பாப மஸ்அலத்தின் இல்லா ஃபதஹல்லாஹு அலைஹி பாப ஃபக்ர் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், நசை, முஸ்னத் அஹ்மத் போன்ற பல கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மிகவும் சஹீஹான ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா யஃப்தஹுல் இன்சானு அலா நஃப்ஸிஹி பாப மஸ்அலத்தின், பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய, பிறரிடத்தில் முஹத்தாஜாகக்கூடிய அந்த செயலை யார் செய்து விட்டார்களோ, அத்தகைய நிலையை யார் அடைந்து விட்டார்களோ, அந்த வாசலை யார் திறந்து விட்டார்களோ, இல்லா ஃபதஹல்லாஹு அலைஹி பாப ஃபக்ரின், அவரின் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஏழ்மையின் வாசலை திறந்தே தவிர இல்லை. கட்டாயமாக அவருக்கு ஏழ்மையின் வாசலை திறந்து விடுவான். நாம் அல்லாஹுவை மாத்திரமே தேவைகளை பூர்த்தி செய்பவனாக ஆக்குவோமேயானால் நம்முடைய தேவைகள் அல்லாஹ் ஒருவரிடத்திலேயே நாம் பெற்று நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடத்தில் நாம் தேவையாகுவோமேயானால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா சிதறடித்து விடுவான். ஒன்றுக்கு பல இடங்களில் நாம் தேவையாக வேண்டிய துர்பாக்கிய நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
நம்முடைய ஷேகுமார்கள் என்ன ஆசைப்படுகிறார்கள்? அனைத்து நபர்களும் ஷான்தாரான வாழ்க்கை வாழ வேண்டும், கண்ணியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆசைப்படுகிறார்கள். அதற்காகத்தான் பாடுபடுகிறார்கள் அன்பானவர்களே. அப்ப நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்பவன் அல்லாஹ். அல்லாஹ் தான் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான். அல்லாஹ் கேட்கிறான் அல்லவா, அலைஸல்லாஹு பி காஃபின் அபுதா, ஓ அடியானே உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு பத்தாதா என்பதாக அல்லாஹ் கேட்கிறானே. ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் நீ எங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறாய். ஹஸ்பு அல்லாஹு காஃபி, அல்லாஹுவே எங்களுக்கு போதும் என்பதாக நம்முடைய வார்த்தையும் நம்முடைய வாழ்க்கையும் இருக்குமேயானால் அல்லாஹ் மட்டுமே நமக்கு போதுமானவனாக இருக்கிறான். நாம் ஒரே இடத்திலேயே வாங்கிக் கொள்ளலாம், கண்ணியமாக நிம்மதியாக வாங்கிக் கொள்ளலாம். என்றைக்கும் இல்லை என்ற வார்த்தை வராது. அல்லாஹ் ஜல்லஷானுஹு அவனை மட்டுமே இலாகாக ஆக்கி வாழக்கூடிய பாக்கியத்தை, அவனிடத்தில் மட்டுமே நம்முடைய தேவைகளை முறையிட்டு அவனிடத்திலேயே வாங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் மாசிவல்லாவிடத்திலே அல்லாஹ் அல்லாத மற்ற வஸ்துக்களிடத்திலே தேவையாகக்கூடிய நிலையை விட்டும், அத்தகைய துர்பாக்கிய நிலையை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நம்முடைய ஷேகுமார்களுடைய பரக்கத்தில் அவர்களுடைய பிச்சையின் முகத்திற்காக வேண்டி அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.